ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தால்ச்சா தான் பண்ண போகிறோம். இந்த தால்ச்சாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தால்ச்சா பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பையும் ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூணு விசிலில் பருப்பு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு முருங்கைக்காய், ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு கேரட்டு, பாதி மாங்காவை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது கூட ரெண்டு தக்காளியையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு காய்கறி எல்லாம் வேகிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாங்காய் தக்காளியெல்லாம் சேர்த்துருக்குறோம். அதனால் கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்தா போதும். புளிக்கரைசலை சேர்த்து புளிக்கரைசலோட பச்சை வாடை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வேகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ நல்லா கொதித்து நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா சுவையான தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இது நெய் சோறோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.